என்ன கண்டென்ட்டு போடலாம் அப்படின்னு நிறைய பேர்த்து ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பித்தாச்சு, இப்போ அதில் என்ன கண்டென்ட்டு போடுறதுனே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஏதோ ஒரு கண்டென்ட்டாக மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போடுவாங்க. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டிங்க, அது என்ன கண்டென்ட் போடுறீங்கன்னா சும்மா உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்கள், நீங்கள் போகிறது வர்றது, போகிற இடத்துல வர இடத்துல, இந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோவை எடுத்து போடுங்க. இங்கே பாருங்க, இங்கே இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்தேன், இப்போ டீ கடைக்கு வந்தேன், இப்போ ஒரு மளிகை கடைக்கு வந்தேன், இப்போது டீ கடையில் வந்து டீ சாப்பிட்றேன், இப்போ இந்த இடத்துக்கு வந்தேன், இந்த இடத்துல இவரை பார்த்தேன், அவரை ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. அந்தமாரி போகிற இடத்துல வர இடத்துல வீடியோ எடுத்து போடுங்க. இதுக்காக வந்து நீங்கள் வந்து காசு செலவு பண்ணி அங்கே போய் இங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காதீங்க. என்ன கண்டென்ட்டு போடுறதுனா அது ஒரே கண்டென்ட்டு. விளாக் சேனல் வச்சுக்கிறீங்கன்னா விளாக் மட்டுமே போடுவோங்க. விளாக்னால் எல்லாமே விளாக்னால் வந்து இப்போ டான்ஸ் ஆடி போடுங்க, அதுவும் விளாக் தான் சேரும். இப்போ வீட்டில் நடக்கிறத போடுங்க. வெளியில் போய் ஒரு மா சுற்றி காட்டுறீங்க, ஒரு ஏரி, மரம், ஒரு பஸ்ஸு, ஒரு பஸ் ஸ்டாண்டு, இந்தமாரி நிறைய சுற்றி காட்டுங்க. நிறைய சுற்றி காட்டி போடுங்க. நிறைய பேர் என்ன கண்டென்ட்டு போடுறேன்னே தெரியாமல் இருப்பாங்க. ஒரு சேனல் ஆரம்பிச்சிடுவாங்க, அதில் வந்து மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போடுவாங்க. ஒரு டெய்லரிங் சொல்லி கொடுப்பாங்க, ஒரு சமையல் சொல்லி கொடுப்பாங்க. இப்படி மிக்ஸ்டு கண்டென்ட் போடாதீங்க, ஒரே கண்டென்ட்டு போடுங்க. ஒரே கண்டென்ட்டுனா இப்போது ஏதாவது ஒரு ஒரு கருத்து சொல்கிற மாதிரி போடுங்க. இன்றைக்கி பாருங்க இந்த கோயிலுக்கு வந்தேன், இன்றைக்கி பாருங்க இங்கே வந்தேன், இது எங்கள் பையங்க, இது எங்கள் பிள்ளைங்க அப்படின்னு வீட்டில் நடக்கிற விஷயத்தையே கேட்க இது பண்ணி ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோ நிரம்பி போட்டுகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் நாளைக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அதுலேருந்து சப்ஸ்கிரைபர் நிறைய வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓ ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் இங்கே கோயிலுக்கு வந்தேன், இப்போ ஒரு இங்கே ஆஸ்பத்திரிக்கு வந்தேன், இங்கே பஸ் ஸ்டாண்டு வந்தேன், இங்கே பஸ்ஸுக்கு வந்தேன், இப்போ தண்ணி பிடிக்க வந்தேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஃபஸ்ட்டு போட்டு வாங்க. ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாங் வீடியோ போடுங்க. ஏன்னா பழக்கப்பட்டுருவாங்க அந்த சேனலுக்கு. இந்த சேனலில் வந்து இந்த மாதிரி விளாக் வீடியோவை தான் வரும் போலக்குது, அப்போ இந்த சேனல்லே நாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு பழக்கப்பட்டுருவாங்க. நீங்கள் இப்போ ஷார்ட் வீடியோ போட்டு அந்த ஆயிரம் பேர் வந்து பெரிய வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிரும். அடுத்து வாட்ச் அவர் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் வீடியோ போட்டு மானிட்டேஸ் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண பாருங்கள். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தது நீங்கள் வாட்ச் அவர் ரீச் பண்ணணும். மூவாயிரம் நாலாயிரம் வாட்ச் அவர் இருக்குது. அதை ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து லாங் வீடியோ போடுங்க. ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு கொண்டு வாங்க. ஆனால் அந்த நிறைய பேருக்கு என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தான் ப்ராப்ளமாக இருக்குது. கண்டென்ட்டே என்ன கண்டென்ட் டெய்லி ஒரு ஷார்ட் வீடியோ போடாதீங்க. மூ டெய்லி மூணு ஷார்ட் வீடியோ போடுங்க. வீடியோ போடுறீங்கன்னா டெய்லியும் விளாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம் இந்தமாரி கூட போடலாம். ஆனால் டெய்லியும் கண்டினியூஸாக விளாக் போடணும். லைவும் போடுங்க. இதுமாரி உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் போடுங்க. இதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து என்ன வீடியோ போடுறது, எங்கே எந்தமாரி போய் எடுத்து போடுறது, என்ன கண்டென்ட் போடுறதுனே தெரியலையே அப்படின்ட்டு அடுத்தவங்க வீடியோவெல்லாம் கூட எடுத்து போடுறாங்க. அந்தமாரியெல்லாம் போடாதீங்க, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். சும்மா உங்கள் வீட்டில் நடக்கிறது, நீங்கள் போகிற தடத்தில் வர தடத்தில் வீடியோ எடுத்து போடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டெய்லி எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க, அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் இந்த சாப்பாடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த சாப்பாடு பண்ணுறோம், அந்தமாரி வீடியோ போடுங்க. அந்தமாரி வீடியோ தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. Vlog channel எடுத்திங்கன்னா இங்கே அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது நிறைய பேர் ஆர்வமாகறாங்க. அதனால் வந்து நீங்கள் vlog சேனலில் வந்து தான் அதில் தான் ஏர்னிங்ஸ் அதிகமாக வருது. Vlog சேனலில் தான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரமெல்லாம் vlog சேனலில் சம்பாதிக்கிறாங்க. Vlog சேனலில் தான் ஏர்னிங்ஸ் அதிகம். நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடும் கிடையாது. அதில் சும்மா வீட்டில் நடக்கிறத எடுத்து போடுறோம், அவ்வளோதான். அதில் வந்து பெருசாக டேக் கொடுக்கணும், டே ஹேஷ்டேக் கொடுக்கணும் அப்படின்னு தம்ப்ளைன் கொடுக்கணும் கூட அது இல்லை. சும்மா தம்ப்ளைன் கூட தேவையில்லை. சும்மா எடுக்கிறீங்க, ஒரு வீடியோ அப்படி எடுக்கிறீங்க, அதை அப்படியே அப்லோட் பண்ணுறீங்க. அந்தமாரி வீடியோ தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. Vlog சேனலுக்கு தான் வந்து இப்போ நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் vlog channel தான். இல்லைன்னா உங்கள் அதுமாரி வருது. சும்மா வீட்டில் இருக்கிறீங்க, உங்கள் ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கள், வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை வரலாறு அதாவது டெய்லியும் போட்டு வாங்க. பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணுன்னு உங்களுடைய வாழ்க்கை வரலாறையே இது முதல் பாகம், ரெண்டாவது பாகம் அப்படின்னு போட்டே வாங்க. லாங் வீடியோ ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பா பா அப்படி பேசி போட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா சப்ஸ்கிரைபரும் வாட்ச் அவர் வரும், டாலரும் வரும், நிறைய டாலர் வரும். ஆனால் லாங் வீடியோ டெய்லியும் போடுங்க வீடியோ. ஒரு நாள் விடாமல் டெய்லியும் போட்டே வாங்க. இந்த விலாக் சேனல்லாம் வச்சுக்கிறீங்கலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வீடியோ போட்டால் தான் vlog channel பார்ப்பாங்க. டெய்லியும் உங்கள் டே டு டேயில் என்ன நடக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, இந்தமாரி vlog சேனல்லே போட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் உங்களுக்கு டாலர் நிறைய வரும். நிறைய பேருங்க அடுத்தவங்க வீடியோவை போய் எடுத்து என்ன கண்டென்ட் போடுறதுனே தெரியல, என்ன கண்டென்ட்டு போடுறதுனே தெரியாமல் அடுத்தவங்க வீடியோவில் டவுன்லோடு பண்ணி அதை போடுறது, இன்ஸ்டாகிராமில் இருக்கிறத போடுறது, ஃபேஸ்புக்கில் இருக்கிறத போடுறது, அடுத்தவங்க செல்லுலேருந்து வாங்கி போடுறது, இந்தமாரி டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் அடுத்தவங்க வீடியோவை போடாமல் உங்கள் சொந்த வீடியோவை மட்டுமே போடுங்க. வேறு எந்த வீடியோவையும் டவுன்லோட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் சொந்தமாக கேமராவில் எடுக்கிறத நீங்கள் சொந்தமாக கேமராவில் எடுக்கிறீங்க, அதை வந்து நீங்கள் உங்கள் சேனலில் அப்லோடு பண்ணுறீங்க. அந்தமாரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் ஆகும், ரீச் ஆகும், எல்லாமே வரும்.
நிறைய பேர் என்ன கண்டென்ட்டு போடுறதுனே தெரியாமல் இருக்கிறீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். என் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, இங்கே பாருங்கள், இங்கே வேலைக்கு வந்தேன், இங்கே பாருங்கள், அந்தமாரி ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. அப்படி அப் அப்படின்னு உங்களுக்கு பழக்கப்பட்டுரும். ஆனால் நீங்கள் முகங்காட்டி போடணும், அதுதான் மெயின் மேட்ரு. அப்போ தான் உங்கள் சேனல்னு தெரியும். நீங்கள் சும்மா இங்கே வந்தீங்க அந்தங்க வந்தேன்னு இது எந்த சேனல்னே தெரியலையே அப்படிங்க. உங்கள் முகம் காட்டி இங்கே பின்னாடி இங்கே பாருங்கள், பின்னாடி இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், செடியெல்லாம் இருக்குது, மரமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பின்னாடி பேக்ரவுண்டெல்லாம் காட்டி உங்கள் முகத்தையும் காட்டி பேக்ரவுண்டையும் காட்டி போட்டிங்கன்னா தான் ஓ உங்கள் முகம் மூஞ்சி ஒரு ஐடென்டி ஆகும். ஓ இவர் சேனல் நல்லா இருக்கும் அப்படின்னு போய் பார்ப்பாங்க. ஒரு ஒன்றரை நிமிஷம் போட்டாலும் சரி, அரை மணி நேரம் போட்டாலும் சரி, முகம் காட்டி போடுங்க. அதுதான் மெயின். முகம் காட்டாமல் அடுத்தவங்களையெல்லாம் போடாது. அடுத்தவங்க முகம் காட்டினாலும் உங்கள் முகத்தையும் காட்டி அடுத்தவங்களையும் போடுங்க. அப்போதான் கரெக்டாக இருக்கும். விலாக் சேனல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரை மணி நேரம் பேசுவாங்க. அந்த கதை, அந்த போனாங்க, அந்த வந்தேன், இங்கே வந்தேன், இங்கே வந்தேன் அப்படின்னு அரை மணி நேரம் பேசி அரை மணி நேரம் அந்த வீடியோவே ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க ரொட்டீன் விலாகே போடுவாங்க. ஏதோ ஒரு கதை பேசுவாங்க, இங்கே பாருங்கள் ஒரு இது அந்த மாரி அரை மணி நேரம் டெய்லி அரை மணி நேரம் வீடியோ போடுவாங்க. அப்படி போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் நாற்பதாயிரம் மாதம் நாற்பதாயிரம் ஏர்ன் பண்ணுறாங்க யூடியூப்பில். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அரை மணி நேரமெல்லாம் போடாதீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்கள் சேனலை மானிட்டேஷன் ஆக வரைக்கும் சின்ன வீடியோவாக போடுங்க. பெரிய வீடியோவாக எடுத்து பெரிய வீடியோ போடாதீங்க, சின்ன வீடியோவாக போடுங்க ஆறு ஸ்டார்டிங் ரேஞ்சில். அப்புறம் உங்கள் சேனலெல்லாம் மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஷார்ட் வீடியோ போடுறதோட பெரிய வீடியோ போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும். சும்மா ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கை வரலாறையே போடுங்க. உங்கள் வா உங்கள் அந்த இது ஏதாவது ஒரு கதையை சொல்லுங்கள், ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நடக்கிற அன்றாட வேலை, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க வீட்டில் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் இன்றைக்கி இந்த வேலை செஞ்சீங்க, நீங்கள் எங்கே போனாங்க அங்கே வந்தீங்க, அதுமாரி போட்டிங்கன்னா தான் விலாக் சேனல்லாம் அதுமாரி தான் போடுறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. ஆனால் டெய்லி ஒரு வீடியோ போட்டுருவாங்க, அரை மணி நேரம் வீடியோ போடுவாங்க. அதுதான் நிறைய பேர் பார்க்குறாங்க. இன்றைக்கி அதிகமாக ஏர்னிங் சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா விலாக் சேனலில் தான். விலாக் சேனலில் தான் அதிகமாக ஏர்ன் பண்ணுறீங்க மற்ற சேனலை விட. அதனால் நீங்கள் விலாக் சேனலே போடுங்க. ஆனால் விலாக் சேனலில் வந்து நீங்கள் டெய்லியும் வீடியோ போடணும், அதுதான் மெயின். டெய்லியும் ஷார்ட் வீடியோலாம் டெய்லியும் மூணு ஷார்ட் வீடியோ போடுங்க. லாங் வீடியோ போடுறீங்க அப்படின்னா பெரிய வீடியோ வந்ததுன்னா அரை மணி நேரத்து வீடியோ போடுறீங்கன்னா டெய்லியும் ஒரு வீடியோ போடுறது பெட்ரு. அதே இல்லை ஒரு ஒன்றரை நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ போடுறேன்னா டெய்லியும் ரெண்டு வீடியோ போடலாம். அந்த ரெண்டு வீடியோவுமே காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, ஈவினிங் ஒன்று, அந்தமாரி போடுங்க. காலையில் ஒரு வீடியோ போடுறியா போடுறீங்களா, மத்தியானம் ஒரு வீடியோ போடுங்க, அப்புறம் சாயந்தரம் ஒரு வீடியோ போடுங்க. ஷார்ட் வீடியோவும் அதேமாதிரி தான். ஷார்ட் வீடியோ கூட பிரச்சனை இல்லை, அது ஒரு நாளைக்கு ஆறு ஷார்ட் வீடியோ கூட போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லாங் வீடியோ மட்டும் வந்து நீங்கள் பெரிய வீடியோ அரை மணி நேரம் வீடியோ போடுறீங்கன்னா ஒரு ஒரு வீ டெய்லி ஒரு வீடியோ போடுங்க. இல்லை ஒன்றரை நிமிஷம் மூணு நிமிஷத்துக்குள்ளே அது போடுறீங்கன்னா டெய்லியும் அது மூணு வீடியோ போடலாம். அந்தமாரி போடுங்க. அந்தமாரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வாட்ச் அவர் வரும்.
சப்ஸ்கிரைபர் வரும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து ஒரு சேனலை ரீச் பண்ண முடியும். யூடியூப்பில் வந்து காம்படிஷன் அதிகம். காம்படிஷன் பார்க்காதீங்க. நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணுங்காக யூடியூப் சேனல் நினச்சிட்டு வராதிங்க. ஒரு அன்றாட நீ நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழித்து உங்கள் உங்கள் நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீங்க, உங்கள் வீடு எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு கூட பார்க்கலாம். நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாரு, இப்போ எங்கள் வீட்டிலலாம் இப்படியெல்லாம் இருந்திருக்குது, நான் இந்த மாதிரி தான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு உங்கள் வீடியோவை நீங்கள் திரும்பி பார்க்கலாம். அதுக்காக வேணால் அதுக்காக காட்டியாவது உங்கள் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. பாருங்கள், இந்த வயசில் இப்படி குண்டா இருந்திருக்கிறேன், ஒல்லியாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு நீங்கள் உங்கள் சே உங்களையே நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்துக்கிறேன், என் வீடெல்லாம் இந்த மாதிரி இருந்திருக்குது, இவங்களையெல்லாம் ஃப்ரெண்டாக இருந்துக்கிறாங்க, இவங்க இவங்க வீட்டெல்லாம் போயிட்டு இருந்துக்கிறேன், இவரையெல்லாம் பார்த்துட்டு இவங்கெல்லாம் இப்படி இருந்துக்கிறாங்க அப்படின்னு நீங்களே உங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு எதாவது விதமான முக்கியமாக இருக்குதோ அதெல்லாம் உங்கள் வீடியோவில் காட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா, ஒரு ஃபோட்டோ ஏதாவது காட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழித்து கூட நீங்கள் உங்கள் வீடியோவை பார்த்து, ஓ இப்படி இருந்துக்கிறேன், இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன், அப்போ அந்த ஸ்டேஜில் இருந்தேன் அப்படின்னு உங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. நிறையா பேர்த்த நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களையெல்லாம் யூடியூப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த அப்லோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்கள எல்லாமே நீங்கள் எதுலேயும் பார்த்துக்கலாம், அவங்க வாய்ஸ்லாம் பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் குழந்தைங்களாம் இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்களையெல்லாம் வந்து நீங்கள் வீடியோவில் எடுத்து வச்சிங்கன்னா சின்ன வயசில் இப்படி இருந்திருக்கிறாங்க ஓ அப்படின்னு காட்டலாம். சின்ன வயசில் உங்கள் முதல்ல குழந்தைங்கள்லாம் பேசுகிறாங்கன்னு வைங்களேன், அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து வச்சிங்கன்னா சின்ன வயசில் பாரு நீ இந்த மாரி தான் பேசின அப்படின்னு பெருசாக கூட காட்டலாம். இந்தமாரி சின்ன குழந்தைங்க இந்தமாரி எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ இந்த காலத்தில் இந்த மாரி தான் வாய் பேசாமல் தக்கி தேடி பேசிகிட்டு இருந்த, இப்போ நல்லா வாய் பேசுகிற அப்படின்னு உங்கள் வீடியோவே நீங்கள் உங்கள் குழந்தைங்கிட்ட காட்டிக்கலாம். இதுமாரி இந்தமாரி நீ பணம் சம்பாதிக்கணுங்கிறது கூட கிடையாது, இந்தமாரி கூட எடு எடுத்து போடலாம். அதனால் உங்களுக்கு எர்னிங்ஸும் வரும், ப யூடியூப்லேருந்து பணமும் வரும். இந்தமாரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். சும்மா வீட்டில் போர் அடிக்குதுன்னா ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. இதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு ரொம்ப இது பண்ணியெல்லாம் எடுக்குவாங்க. சும்மா ஒரு போர் அடிக்குது, வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது என்ன பண்ணுறது அப்படின்னா சும்மா ஒரு வீடியோ எடுத்து ஒரு சுற்றி காட்டுங்க, உங்கள் ஊரை சுற்றி காட்டுங்க, இதை எங்கள் ஊர் தண்ணி குடம் அப்படின்னு ஊரை சுற்றி காட்டி ஒரு வீடியோ போடுங்க. சும்மா யூடியூப்பில் போடுறது என்ன ஆகிட போகுது, அந்தமாரி வீடியோ போடுங்க. இல்லைன்னா நீ உங்களுக்கு போர் அடிச்சுன்னா லைவ் இருக்குது, அந்த லைவில் வந்து உக்காந்துக்கிட்டு ஆன் பண்ணிவிட்டு வரவங்களுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு அந்தமாரி போர் அடிக்கிற டைமில் இந்தமாரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். யூடியூப்லேருந்து ஒரு வருமானம் வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, யூடியூப்லேருந்து வருமானம் வருமாங்கிறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் சும்மா இருக்காதீங்க. அப்போ தான் நீங்கள் இந்த யூடியூப்பில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும்.
கண்டிப்பாக யூடியூப்லேயெல்லாம் சம்பாதிக்கலாம், அது சம்பாதிக்கான்ட்டுன்னு இல்லை. யூடியூப்பில் நிறைய டாலராக சம்பாதிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது வருஷ கணக்கு லைஃப் லாங் அது ஏர்னிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அது வியூஸ் போக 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 ஏர்னிங்ஸ் வந்துட்டு ஒரு நாலு வீடியோ போட்டு அப்படிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதே வியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே சப்ஸ்கிரைபர் ஏறிக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் நல்ல கண்டென்ட்டாக போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து மக்கள் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி பா பார்ப்பாங்க. நீங்கள் நல்ல கண்டென்ட்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் மாரி எதாவது சொல்லிக்கிறீங்க அப்படின்னா அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அது உங்கள் வீடியோவை வந்து நீங்கள் பார்ப்பாங்க. அந்த வீடியோ மட்டும் போடாத மட்டும் இருக்காதிங்க. டெய்லியும் ஒரு ஷார்ட் வீடியோவாவது போடுங்க. விளாக் சேனல் வச்சுருக்கிறீங்க, அப்போ தான் விளாக் சேனலில் வந்து இன்றைக்கி என்ன நடந்தது, நான் நேற்று என்ன நடந்தது, நேற்று என்ன பண்ணிக்கிறாங்கன்னு டெய்லியுமே பார்க்குறவங்க இருக்கிறாங்க உங்கள் சேனலில். ஓ நேற்று இங்கே போய்க்கிறாங்களா அங்கே போய்க்கிறாங்கன்னு டெய்லியுமே உங்கள் சேனலை பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் வீடியோ போடாமல் இருக்காதிங்க, அதான் நான் சொல்லுவேன். டெய்லி ஒரு வீடியோனா ஒரு வீடியோ போட்டே வாங்க. நீங்களும் இந்த யூடியூப்பில் வந்து சாதிக்கலாம், சக்ஸஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அதனால் வீடியோ போடாமல் இருக்காதிங்க. Vlog channel ஆ இதான் விளாக் சேனல் வச்சுக்கிறீங்கன்னு சொல்கிறது. நீங்கள் விளாக் வீடியோவை போடுங்க. நீங்கள் சமையல் வீடியோலாம் குக்கிங் வீடியோலாம் போட்டிங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவுக்கும் எடுத்துக்கிட்டு ப்ரிப்பேர் சொல்லிகிட்டு இருக்கணும். சும்மா போகிற தரத்தில் வர தரத்தில் சும்மா எடுக்கிறீங்க, அதை அப்படியே அப்லோட் பண்ணுறீங்க. இதில் என்ன கஷ்டம் இருக்குது? சும்மா போகிறீங்க, ஒரு ஒரு இதை காட்டுறீங்க, பாருங்கள் இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், இன்றைக்கி இந்த இதை இந்த இது வாங்க வந்தேன், இன்றைக்கி இந்த இடத்துக்கு தண்ணி பிடிக்க வந்தேன், இதுதான் எங்கள் இந்த வீ எங்கள் வீட்டுக்கு வந்தேன், இங்கே உக்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு அதை வீடியோ எடுத்து போடுங்க. அதுதான் நான் சொல்கிறது. அப்போ தான் அப்படி போட அப்படி ஒரு டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் யூடியூப் நிறைய பேர்த்துக்கு சஜஸ்ட் பண்ணும். தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக போகும். ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது வந்து உலகம் ஃபுல்லாக போகுது. உங்கள் முகம் வந்து உலகம் உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக அந்த வீடியோ எங்கேருந்து வேணாலும் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது எத்தனை பேர் இருக்கிறாங்க உலகத்தில், அந்த மாரி அப்போ தான் உங்களுக்கு வீடியோ சஜஷனில் போகும். நிறைய பேர் அதே வீடியோவை வந்து நீங்கள் வந்து இன்னும் இதாகணும்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மோஜி இந்தமாரி ஆப்ல எல்லாம் போட்டு உங்கள் முகத்தை காட்டினீங்கன்னா ஓ தெரிஞ்ச முகம் அப்படின்ட்டு நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுலேருந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கு மோஜில் இருக்கிறவங்களாம் யூடியூப்புக்கு வருவாங்க. இன்ஸ்டாகிராம்லாம் போட்டிங்கன்னா இப்போ இந்தமாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்கும் போல இருக்குது அப்படின்ட்டு அதை லிங்கை கொடுத்து வச்சிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி வருவாங்க. இல்லை யூடியூப் சேனலில் பேரை போட்டிங்கன்னா அதை டைப் பண்ணி யூடியூப்பில் வந்து அந்த பேரை வந்து டைப் பண்ணி அந்த யூடியூப் பேரை வந்து டைப் பண்ணுவாங்க. ஓ யூடியூப்பில் இந்த விளா இந்த விளாக்ஸா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு டெக் இப்போ ஒரு பேர், ஏதோ ஒரு பேர், இந்த விலாக்ஸ் அப்படின்னு போடுங்க. எஸ்எஸ் விலாக்ஸ் அப்படின்னு போ அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணிங்கன்னா, ஓ எஸ் இது ஒரு யூடியூப் சேனலில் வருது அப்படின்ட்டு அது வந்து யூடியூப் சேனலில் வந்து உங்கள் வீடியோஸ் பார்ப்பாங்க. இதுதான் பேசிக்கு, அவ்வளோதான்.